திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்று வருகிறது. 10 ஊராட்சிகளில் உள்ள பொதுமக்கள் தங்களது கோரிக்கை மனுக்களை அளித்து வருகின்றனர். அந்த வகையில் இன்று செவ்வாய்க்கிழமை முன்னிட்டு பூந்தோட்டம் அருகே மோட்டாத்தூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம் இன்று மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நிலைய அலுவலர் சங்கர் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் கோவில் திருமாலம், அகர திருமாலம், பண்டாரவாடை, திருமியச்சூர், மகாராஜபுரம், சிறுவலூர், கொத்தவாசல், ரெட்டக்குடி, செப்பியநல்லூர் உள்ளிட்ட 9 ஊராட்சிகளிலிருந்து 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கை மனுக்களை அளித்தனர். இந்த முகாமில் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, காவல்துறை, முதல்வரின் தனிப்பிரிவு, மருத்துவத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் திமுக ஒன்றிய செயலாளர்கள் மனோகரன் மற்றும் கேப்டன் செல்வராஜ், மாவட்ட இலக்கிய அணி துணை அமைப்பாளர் பாலமுத்து, வட்டாட்சியர் குருமூர்த்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ராஜ்குமார், சுவாமிநாதன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அன்னைக்கு பார்த்துட்டேன்.
வீடியோலாம் மேலே நிற்கிறாங்களா?